ஆற்றல் என்பது உயிரினத்திற்கு உயிரினம் மாறுபட்டும் வேறுபட்டும் இருப்பது இயற்கைதான். இதில் மானுடப் பிறவிகளின் ஆற்றலை அறிந்து கொள்ள ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதரின் மரபணு வழி இருக்கும் ஆற்றலை அறிந்து கொள்வது இன்றியமையாத ஒன்றாகும். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட திறமையானது இருப்பது இயற்கைதான். இதிலும் குறிப்பாக தனது திறன் அடிப்படையில் ஒருவரை கணக்கிடும் பொழுது தனது தாய் தந்தை வழியே வந்த தனித்திறமையும் ஆற்றலும் தான் பெரும்பான்மை வகிக்கும். இந்த தனித்திறமையில் இருக்கும் நிறை குறைகளை கண்டறிந்து நிறைகளை கையாண்டு தன் திறனுக்கு ஏற்ற செயல்களை நிவர்த்தி செய்து குறைகளை களைந்தெறிவதே மகத்துவம் வாய்ந்த ஒன்றாகும். ஆற்றலற்றவனுக்கும் ஆற்றலை கண்டறிய இயலாத மனதிற்கும் தீர்க்க தரிசன ஆற்றலே தூணாக துணை நிற்கும். தன்னுள் குடிகொண்டிருக்கும் தனித்திறமையை வெளிக்கொண்டு வந்து நல் மற்றும் உகந்த செயல்களை புரிய வைப்பது தீர்க்க தரிசன ஆற்றல் ஒன்றே ஆகும். இந்த தீர்க்க தரிசன ஆற்றலாகப்பட்டது மனதை நிதானத்தை கடைபிடிக்கச் செய்து முடிவுகளை நிதானமாக மேற்கொள்ள வழிவகை செய்யும். சற்று பொறுமை காத்து முடிவுகளை மேற்கொள்வதினால் தவறேதும் நிகழ்ந்துவிடாது. ஆனால் பொறுமையை இழந்து பதட்டத்துடன் செயல்களை மேற்கொள்வதினால் தீமையானது நிகழவிருப்பது நிச்சயம் உறுதி. ஆற்றல் இல்லையேல் இந்த அகிலம் இல்லை, ஏன் இந்த பிரபஞ்சமே இல்லை என்று சொன்னால் மிகையாகாது. ஆற்றலில் பொதுவாக இரு வகைகள் உண்டு. ஒன்று நன்மையை விளைவிக்கும் ஆற்றல், மற்றொன்று தீமையை கொண்டு வந்து சேர்க்கும் ஆற்றலாகும். இந்த இரு ஆற்றல்களும் இருவகையான தனித்துவத்தை கொண்டிருப்பது இயற்கைதான். ஆனால் நல் ஆற்றலே வரவேற்கத்தக்கது. நல் ஆற்றலை வளர்த்து கொள்வதற்கு நிதானத்தை கடைபிடித்து பொறுமையை கையாண்டு செயல்படலாம். ஆனால் இதுவே தீமையை கொண்டு வந்து சேர்க்கும் ஆற்றலுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது போன்றதொரு அறிவீனமான செயல் இந்த அகிலத்தில் வேறேதும் இல்லை. தனது மரபணு வழிவந்த நன்மையை பயக்கும் ஆற்றலை அரவணைத்து தீயவற்றுக்கு வழிவகை செய்யும் ஆற்றலை ஒதுக்கி வைத்து வருங்கால சந்ததியினருக்கு ஓர் நல் உதாரணத்தை தந்தும் ஓர் நல் உதாரணமாக திகழ்ந்தும் வாழ்வதே அதி அற்புதம் நிறைந்த வாழ்வாகும். உயிர் வாழ்வதற்கு மிகவும் அத்தியாவசியமான ஒன்றாக நல் ஆற்றலாகப்பட்டது திகழ்கிறது. ஆரோக்கியமான உணவு முறைகள் மற்றும் பழக்க வழக்கங்களும் ஒரு உயிரினத்தை வாழ வைக்கும். ஆரோக்கியமற்ற உணவு முறைகளும் தீய பழக்க வழக்கங்களும் ஒரு உயிரை வாழ வைப்பது இயற்கைதான். ஆனால் இந்த ஒரு வகையான வாழ்க்கை நெறிமுறைகளிலும் வேறுபாடுகளானது இருக்கும். நல் மற்றும் ஆரோக்கியம் நிறைந்த வாழ்க்கையை வாழும் ஜீவராசிகளுக்கே நீண்ட ஆயுட்காலமானது இருக்கும். இந்த வகை வாழ்க்கைக்கு தேவையான ஆற்றலாகப்பட்டது நல் ஆற்றல் என்றழைக்கப்படும்.
ஆரோக்கியமற்ற உணவுகளை உட்கொள்வதற்கும் தீய பழக்கங்களை கடைபிடித்து வாழும் உயிரினங்களுக்கும் ஆற்றலானது தேவைப்படும். ஆனால் இந்த ஆற்றல் தீய ஆற்றல் என்றழைக்கப்படும். எனவே ஆயுட்காலத்தை அதிகரிக்கச் செய்யும் ஆற்றலுக்கும் இயற்கை வளங்களை மேம்படுத்தி இயற்கையாகவே பாதுகாக்க வழிவகை செய்யும் ஆற்றலுக்கும் முக்கியத்துவம் அளித்து செயல்பட வேண்டும். நல் தீர்க்க தரிசனமாகப்பட்டது நல் எண்ணத்தை வளரச் செய்வதோடு மட்டுமல்லாமல் எங்கும் பரவச் செய்தும் தீயவைகளை களையச் செய்தும் பெருமையை உயரச் செய்தும் நல் எதிர்காலத்தை நிலைக்கச் செய்தும் பார்த்து கொள்ளும். நல் தீர்க்க தரிசனத்தோடு நிதானத்தை மட்டும் கடைபிடிக்கும் ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் நித்தமும் நல்ல ஆற்றலானது பயணித்து தூணாக துணை நிற்கும். இந்த நிதானத்தை கடைபிடிக்க தவறி நிதானத்தை இழந்தால் நல்ல ஆற்றலையும் இழக்க வேண்டியிருக்கும். அன்பு, கருணை, தியாகம், மகிழ்ச்சி, மனநிறைவு போன்றவற்றை வாரி வழங்குவதில் நல்லாற்றலுக்கு ஈடாக எதுவும் இல்லை. ஆகையால் நல்லாற்றலை வெளிப்படுத்தி நித்தமும் வாழ வேண்டும். ஒரு நல் உயிரினத்துக்கு மற்றும் நல் உதாரணத்திற்கு அடையாளமே நல் தீர்க்க தரிசனத்தின் வழிவந்த நல்லாற்றல் மட்டும்தான்.